வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. வேட்டையனுடைய வேட்டை ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க முதல் சிங்கிள் விடும்போதே பயங்கர பரபரப்பு, பயங்கரமா இன்னைக்கு வரைக்கும் அந்த வைப்பு குறையாம ஓடிட்டே இருந்துச்சு. செகண்ட் சிங்கிளும் வெளியில வந்துருச்சு. அதோட சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு ப்ரோமோ, ஒரு டீசர் அந்த மாதிரி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் வாய்ஸ்ல வந்து நம்ம அமிதாப் பச்சன் தான், அமிதாப் பச்சனுக்காக பிரகாஷ் ராஜ் வாய்ஸ் கொடுத்துருக்காரு. நீங்க எல்லாம் அந்த டீசரை பார்த்துருப்பீங்க, அந்த ப்ரோமோவை பார்த்துருப்பீங்க. தப்பு செய்யறவங்களை வந்து என்கவுண்டர் பண்றது, அதான் அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறது வந்து ஆஹ் அடுத்து வரக்கூடிய த தவறுகளை தட்டி கேட்கறது, தவறுகளை வந்து நம்ம வந்து நடக்காம தடுக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இது. ஸோ என்கவுண்டர் வந்து தீர்வுன்றது இதை நோக்கி தான் நகரும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சு தான் அந்த கதையை பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ரஜினிக்கு எப்படி கதை பண்ணணும் அப்படின்றத ரொம்ப அழகா வந்து நம்ம ஞானவேல் வந்து கையில எடுத்திருக்காரு அப்படின்றது இந்த டீசரை நீங்க பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் இன்னைக்கு அந்த ஸ்டேஜில் பேசின விஷயம், அந்த குட்டி கதையா இருக்கட்டும், நிறைய விஷயங்களா இருக்கட்டும், அவர் இன்னைக்கு ரொம்பவே ஹாப்பியா நிறைய விஷயத்த பேசியிருக்காரு. அமிதாப் பச்சனை பத்திலாம் நிறைய பேசியிருக்காரு. அதோட சேர்ந்து வந்து அவர் நிறைய ஒரு ஒரு கேரக்டரை பத்தியும் அவர் சொல்ற சொல்லும் போது இப்போ எப்படியும் அதை வந்து பிரபலமான தனியார் தொலைக்காட்சியில போட்டுற போறாங்க. அது நீங்க வந்து முழுசா பார்க்கும்போது அந்த ஃபீலோட நீங்க பாருங்க. ஆனா அதுல நமக்கு கிடைத்த தகவல் சின்ன சின்ன குட்டியான விஷயங்கள் மட்டும் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்த்தோம்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பேச்சினுடைய சாராம்சத்தினுடைய ஒட்டுமொத்த விஷயம் என்ன அப்படின்னா, என்னை நம்பி படம் எடுக்க வர்றவங்க தயாரிப்பாளர்கள் லாபத்தோட போகணும், அவங்க நஷ்டம் அடைவதற்கு நான் வந்து கண்டிப்பா வந்து எனக்கு அதுல உடன்பாடே இல்லைன்றது தான் ரஜினிகாந்த் அவருடைய கோர் பாயிண்டா இருக்கு. அதுதான் இன்னைக்கு அந்த மேடையிலேயே நிறைய விஷயத்த அவர் வந்து பகிர்ந்து கொள்வதற்கு பிளாஷ்பேக் விஷயங்களெல்லாம் சொல்வதற்கெல்லாம் வாய்ப்பாக அமைஞ்சுது. புவனா ஒரு கேள்விக்குறியா இருக்கட்டும், ஆஹ் முள்ளும் மலருமா இருக்கட்டும், பல விஷயங்களை வந்து அவர் ரொம்ப அந்த விஷயங்கள் பேசும்போது அவ்வளவு எனர்ஜெட்டிக்கா அந்த கதைகளை சொல்லும்போது அது எப்படி அவங்க அவங்க இவர் எப்படி சூஸ் பண்ணாங்க, அவர் எப்படி அந்த கதையை வந்து ஓகே பண்ணாரு, எனக்காக இந்த விஷயம் எப்படி பண்ணப்பட்டுச்சு அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகா அவர் சொன்ன விஷயங்கள். அதுல வந்து இந்த முள்ளும் மலரும்ல வந்து அவர் சொன்ன டைலாக் அங்க பேசி காட்டும் போது அரங்கமே அதிர்ந்திருக்குது. அதுலதான் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு காலும் ரெண்டு கையும் போனாலும் இந்த காளி பொழைச்சிப்பான் அப்படின்னு சொன்ன அந்த டைலாக் வந்து அவர் பேசும்போது அந்த அரங்கமே வந்து பயங்கரமா கரகோஷம் போட்டிருக்காங்க, தட்டி ஆரவாரம் பண்ணியிருக்காங்க. அது நிஜம்தாங்க. அந்த பிசிக்கலா ரெண்டு காலும் ரெண்டு கையும் அப்படின்றத தாண்டி அதுல அவ்வளவு அர்த்தம் உள்ள ஒளிஞ்சிருக்கு. என்னன்னா, நீங்க வந்து எழுபத்தி நாலு வயசுங்க, ஒரு எழுபத்தி நாலு வயசை கிட்ட நெருங்கி இருக்கிற ஆஹ் ஒரு நடிகர் இன்னைக்கு வரைக்கும் தனக்கு கிடைத்த எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கிடைத்த ஒரு பேர் சூப்பர் ஸ்டார்னு ஒரு அடையாளத்தோடு அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் தான் தன்னை நம்பி வர்றவங்க, தனக்காக படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள், தன்னை நம்பி வரக்கூடிய இயக்குநர்களுக்கு கரெக்டா ஒரு பிளேஸ்மெண்ட்டை கொடுத்து அவங்கள தக்க வச்சுட்டே இருக்காரு. எப்படி தக்க வைக்கிறாருன்னா, பணம் போடுறவங்க பணம் எடுத்துடுறாங்க, ந இயக்குற இயக்குநர்களுக்கு அடுத்தடுத்து ரஜினியை இயக்கிட்டாருன்னா அவங்க அடுத்த லெவலுக்கு போயிடுறாங்க.
ஒரு சில படங்கள் வந்து சொல்லுவாங்க, இப்ப நிறைய நம்ம பேசும்போது கூட கீழே கமெண்ட்லாம் நிறைய பேர் நண்பர்கள் போடுறீங்க, என்னன்னா பாத்தியா அண்ணாத்தா அப்படி போயிடுச்சு, தர்பார் அப்படி போயிடுச்சு, இப்படி போயிடுச்சு நிறைய வந்து சொல்லுவாங்க. ஆனா அவரே விரும்பி எடுத்த படங்கள்லாம் அவரை நிறைய விஷயங்கள் கவுத்து விட்டுருக்கு. ஒன்று ராகவேந்திராவா இருக்கட்டும், இல்லைன்னா பாபாவா இருக்கட்டும். ஆனா அதை பத்திலாம் அவர் கவலையே படல. ஆனாலும் யாரும் என்னால் நஷ்டம் அடையக்கூடாதுன்னு நிறைய விஷயத்த செய்வார். அடிக்கடி நான் சொல்ற விஷயம் அது. ஆஹ் ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த வேட்டையன்ல அவர் கேரக்டரை ரொம்பவே ரசிச்சு அவர் ஃபர்ஸ்ட் டே வந்து ஞானவேல் போய் கதை சொல்லும் போது இந்த கதை ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு அவர்னா, நான் ஜெயிலர் படம் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பயங்கரமான ஒரு வெற்றி, இது வரைக்கும் வந்து எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுத்துட்டாங்க. ஆஹ் நான் ஒவ்வொரு முறையும் பயங்கரமா பயப்படுவேன். ஏன் பயப்படுவேன் அப்படின்னா, ஒரு வெற்றியை கொடுத்துட்டோம்னா அடுத்த படம் அதை விட பெருசா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து விரும்புவேன். அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு படம் அமையணும்ட்டு ரொம்பவே மெனக்கெட்டு பயத்தோடயே நான் ஒரு ஒரு கதையும் கேட்பேன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதோட சேர்ந்து இந்த ஜெயிலர் கதை, ஜெயிலுடைய வெற்றிக்கு பிறகு அடுத்து வரப்போற படம் வந்து இதை விட பிரம்மாண்டமா இருக்கும், இதை விட பெருசா இருக்கணும், என்னை நம்புற ரசிகர்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு ஒரு மெகா ஹிட் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து நிறைய கதைகள் கேட்டேன். அந்த கதைகள்ல வந்து எனக்கு வந்து ஞானவேல் சொன்ன கதை வந்து ரொம்பவே நல்லா பிடிச்சிருந்தது. ஆனா நான் என்ன சொன்னேன்னா, ஆஹ் இந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா என்னை நம்பி பணம் போடுற, அதாவது டப்பு டப்பு திரும்பி வருமா அப்படின்ற மாதிரி அவர் அதை சொன்ன உடனே பயங்கரமா அரங்கமே சிரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது வந்து அதான் காசு போட்டவங்க எடுக்க முடியுமா, அதற்கு வந்து நீங்க ஆஹ் எனக்கு எப்படி படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணுங்க, ஆனா அதே நேரத்துல உங்க டச்சும் அதுல கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு ஞானவேலுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. அப்ப ஞானவேல் சொல்லியிருக்காரு, சார் கண்டிப்பா நானும் நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வந்து ஆஹ் இவரே சொல்லியிருக்காரு, ஜெயிலர் நம்ம நெல்சன் மாதிரியோ இல்லைன்னா வேறு இயக்குநர்கள் மாதிரி எல்லாம் எனக்கு படம் பண்ண வராது, நான் ஒரு ஒரு இதுலதான் பண்ணுவேன். எனக்கும் அப்படிதாங்க, நெல்சன் மாதிரி கதை வேண்டாம் எனக்கு, அவரு அவரு ஒரு ஜானர்ல படம் பண்ணாரு, அது என்னை வைத்து இயக்குற இயக்குநர்கள் வேற வேற ஜானர்ல பண்றாங்க. பட் ஞானவேலா இருக்கிற உங்களுடைய முந்தைய படமான ஜெய்பீமை நான் பார்த்தேன், அதுல ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஜேர்னலிஸ்ட் இவ்வளவு தூரம் வந்து ஒரு மெனக்கெட்டு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த நீங்க வந்து மக்கள்கிட்ட கொடுக்க முடியுமா, அது வந்து மக்களால் கொண்டாடப்படுற மாதிரி பண்ண முடியுமான்ற மாதிரி நான் ரொம்ப வியந்தேன் நானு. அதனாலதான் நான் உங்களோட ஒரு படம் பண்ணலாமான்னு ஆசைப்பட்டேன். அதனால இப்ப நீங்க எனக்கு சொல்லியிருக்க கதை ஓகே தான், ஆனா அதுல வந்து பணம் போடுற தயாரிப்பாளருக்கு என்ன நீங்க வந்து திருப்பி எடுத்து கொடுக்குற மாதிரி கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் என்ன வைப்பீங்க, ஆனா கமர்ஷியல்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஆஹ் என் என்னுடைய பேட்டர்னுக்கு வந்துடக்கூடாது, உங்களுடைய டச் அதுல இருக்கணுன்ற மாதிரி ஞானவேலுக்கு சொல்லியிருக்காரு. அப்ப ஞானவேல் வந்து ஒரு பத்து நாள் டைம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த முதல் நாள் கதை சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். அந்த பத்து நாள் டைம் கேட்டுட்டு போனவர் ரெண்டே நாள்ல திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்து கதையை சொல்லியிருக்காரு. இந்த கதை இப்போ எடுத்து முடிச்சிருக்காங்க இல்லையா, ரிலீஸ் தயாரா இருக்கிற vettaiyan கதையை சொல்லியிருக்காரு. இந்த கதையை தான் முன்னாடியும் சொல்லியிருக்காரு. அதுல ரஜினிக்கு என்ன மாஸ் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. கதை கேட்டவுடனே ரஜினிகாந்த் வந்து பிளாட் ஆயிருக்காரு, பயங்கரமா அப்படியே விழுந்துட்டு இருக்காரு. சூப்பரான கதை இது. நிச்சயமா நமக்கு மட்டும் இல்ல, இதுல எந்தெந்த கேரக்டர் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே பெரிய பேர் கிடைக்கும். தயாரிப்பாளருக்கு போட்ட காசு கன்ஃபார்மா கிடைக்கும். எனக்கு வந்து வேற எதுவுமே இல்லை, தயாரிப்பாளர் காசு கிடைக்குமா, ஓகே ரைட்டு நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ நான் வந்து சரி இந்த கதாபாத்திரம் யார் பண்ண போறா, இந்த என்னென்ன கேரக்டர் நீங்க வச்சிருக்கீங்க, யார் யார் வச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்ன லிஸ்ட் வந்து நான் வந்து ரொம்ப மிரண்டே போயிட்டேன். ஏன்னா வந்து அமிதாப் பச்சன் சொன்னாரு. ஏற்கனவே அமிதாப் பச்சனை வச்சு, அதாவது என்னன்னா ரஜினிகாந்தையும் அமிதாப் பச்சனையும் வச்சு எடுக்கணும்னு ஹிந்தி பாலிவுட்லயே வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. மிகப்பெரிய பிக் ஷாட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா அவங்களாலேயே அது பண்ண முடியல. நிறைய நிர்வாக சிக்கல்கள், நிறைய பினான்சியல் சிக்கல்கள் எதோ இருந்திருக்கு போல இருக்கு. அதனால அது பண்ண முடியலங்க. இதுக்கு அவரு ஒத்து வருவாரா, ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல தான் பேசணும் அப்படின்னு சொன்னோடனே லைக்கா வந்து ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கதாபாத்திரமும் சொல்லிட்டே வந்தாரு. அப்ப பகத் பாசில், அதாவது இந்த கதையில வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு கேரக்டர் இருக்கு, அந்த கேரக்டருக்கு யார் பண்ணா நல்லா இருக்கும், இந்த கேரக்டர் யாரை நீங்க மனசுல வச்சிருக்கீங்கன்னு சொன்னோடனே அவர் எனக்கு சொன்னது வந்து பகத் பாசில் சார் அப்படின்னு சொன்னாரு. நான் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு வந்து கேரக்டர்லாம் எப்படி இவர் வந்து கரெக்டா பண்ணியிருக்காருன்னு ஆச்சரியமாயி போச்சுன்ற மாதிரி சொன்னதோட பகத் பாசிலுடைய கதாபாத்திரம் வந்து நம்ம விசாரிக்கும் போது என்ன தெரிஞ்சுதுன்னா, இது வந்து ரஜினி ஸ்டேஜில் பேசுறாரான்னு கேட்கக்கூடாது, நம்ம விசாரிக்கும் போது கிடைச்சது அது வந்து ஒரு ஒரு நகைச்சுவையா அதே நேரத்துல ஒரு வில்லத்தனம். அவர் அழகா அதெல்லாம் வரும், நிறைய பண்ணியிருக்காரு. பகத் பாசிலுடைய நடிப்பே வந்து வேட்டையன்ல வேற மாதிரி இருக்கும், பட்டைய கிளப்பும் அப்படின்றது மட்டும் நிதர்சனமான உண்மைன்னு தகவல் வந்திருக்கு. அதனால அது ரொம்ப பெருசா பேசப்படும் அப்படின்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஓகே நம்ம வந்து நம்ம ஷூட்டிங் போகலாம் அப்படின்னும் போது, சார் ஷூட்டிங் போகலாம் சார், உடனே போயிடலாம் சார், இது இந்த வெளியே இதை பண்ணலாம் அதை பண்ணலான் போது ஆஹ் நம்ம இதெல்லாம் எடுத்து முடிக்க எவ்வளோ இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாசமாவது ஆகும் அப்படின்னும் போது, ஐயோ அவ்வளோலாம் எல்லாம் நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது, ஏன்னா நான் வந்து இவங்களுக்கு டேட் கொடுத்துட்டேனே, ஏன்னா பெரிய நிறுவனமா அடுத்து படம் பண்ற சன் பிக்சர்ஸ்க்கும் நம்ம கூலியினுடைய அந்த இயக்குனர் கூலி லோகேஷ்க்கும் நான் டேட்டு கொடுத்துட்டேனே, அந்த டேட்டை நான் வந்து மிஸ் பண்ண மாட்டேன், எப்பவுமே நான் வந்து ஒரு டேட்டை கமிட் பண்ணேன்னா கரெக்டாக அதில் முடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது அப்போ வந்து என்ன யோசிச்சிருக்காங்க, என்ன நினைச்சிருக்காங்கன்னா, சரி ஓகே நம்ம வந்து அந்த தயாரிப்பாளர்கிட்ட கேட்டு பார்ப்போம், ஏன்னா இது ப்ராப்பரா வந்து நம்ம முடிவு எடுக்கிறது இல்லை, நமக்கு இந்த டேட் வேணும், ஆனா அந்த டேட் நம்ம வேற ஒருத்தர் கொடுத்துட்டோம், அப்ப நம்ம கேட்டு பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லி சன் பிக்சர்ஸ்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க ஓகே எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஆனா டேரக்டர் ஒரு வார்த்தை கேட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. லோகேஷ்ட வந்து கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே லோகேஷ் வந்து சொன்னாரா, தலைவரே ஓகே தலைவரே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அதை சொல்லிட்டு அதுல ஒரு டைலாக் அடிச்சிருக்காருங்க. அதுதான் மறுபடியும் ஒரு கிளாப்ஸ் வந்து அங்க அரங்கமே தெறிக்க விட்டுருக்கு. என்னன்னா ஏன் எனக்கு லோகேஷ் வந்து ஓகே உடனே ஓகே சொன்னாருன்னா, லோகேஷ் வந்து கூலியோட கதையை அப்ப ரெடியே பண்ணல, அப்படின்னு போற போக்குல லோகேஷையும் வாரி விட்டாரு. ஆனா ஜாலியா தான், பயங்கரமா ஹாப்பியா அதை வந்து வாரி விட்டாரு. ஒரு பெரிய உண்மையை போற போக்குல அள்ளி போட்டு போறது இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து லோகேஷ் கதையே பண்ணாமையே அவன் வந்து மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டான் அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாரு. ஆஹ் அதுக்கு இடையில இந்த படம் வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ ரிலீஸ்க்கு வருது. இப்ப இதுல வந்து இன்னொரு க கதையும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நமக்கு என்ன வருமோ அதை நம்ம கண்டிப்பா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு வர்றதை விட்டுட்டு வராததுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இவர் ஆரம்ப காலகட்டங்கள்லாம் இவர் பண்ணும்போது ஆஹ் அப்பெல்லாம் கமலஹாசன் வந்து மிகப்பெரிய நடிகராக இருந்திருக்காரு, பெரிய நடிகர். அதுக்கப்புறம் இவர் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் தானே வந்துட்டு இருந்தாரு. அவரை விட ரொம்ப குறைவான சம்பளம் வாங்கிட்டு தான் வந்துட்டு இருந்தாரு. அப்ப இவருக்கு வந்து வந்து போனா ஒரு கேள்விக்குறி, ஆஹ் முள்ளும் மலரும் அந்த மாதிரியான கதைகள் வரும்போது என்னடா கமலஹாசனுக்கு வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடுறது, பயங்கரமா அப்படி இப்படி அப்படிலாம் கதை எடுத்துட்டு போறாங்க. நமக்கு பார்த்தா ஒரு மாதிரி ஆஹ் ரொம்ப வேற மாதிரி ரொம்ப சைலண்டா ஒரு மாதிரியான கதையா எடுத்துட்டு வராங்களே, இதெல்லாம் நமக்கு எப்படி அப்படின்ற மாதிரி நான் ஆரம்பத்துல அப்படிலாம் யோசித்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதுக்கப்புறம் அது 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 எதனால நடந்துச்சு அப்படின்றது என்னுடைய கேரியர்லேயே வேற மாதிரி எல்லா எல்லா அதிர்வுகளையும் ஏற்படுத்தியிருக்கு. அதனால நமக்கு என்ன வருமோ அதை மட்டும் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து எனக்கு வரக்கூடியதை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். நான் என்ன நான் எங்கேஜ்டா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால நான் வந்து தொடர்ந்து ஆஹ் நான் நடிக்கிற கதைகள்ல ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கு எது வருமோ அதை நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ரொம்ப ஜாலியா பேசியிருக்காரு. அமிதாப் பச்சனுடைய பிளாஷ்பேக் எல்லாம் நிறைய சொல்லியிருக்காருங்க. அமிதாப் பச்சன் வந்து எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தார், அவர் யாரு, அவங்களுடைய ஃபேமிலி என்ன, அவங்க ஏது என்ன, எல்லாத்தையுமே நிறைய ரொம்ப பேசியிருக்காரு. அந்த நட்பு, அமிதாப்புக்கும் ரஜினிக்குமான நட்பெல்லாம் அங்க வந்து இந்த ஸ்பீச்ல வந்து பெருசா நமக்கு தெரிய வந்தது. ரெண்டாவது, vettaiyan கதையே ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கமர்ஷியல், அதே நேரத்துல சோசியல் காசு இருக்கிற ஒரு கதையாக இருக்கு அப்படின்றது மட்டும் எழுதப்படாத விதியா மாறி இருக்கு. நிச்சயமா இந்த படம் வந்து முந்தைய படத்தை நிச்சயமா வந்து அதை விட அதிகமான ஒரு பிரபலம் தான் இந்த படம் அடையும். அதை விட அதிகமான வசூலுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால இது வந்து ஆயிரம் கோடி அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கும் நான் திரும்பி சொல்ல வரலங்க, தயவுசெய்து புரிஞ்சுங்க. இதுல வந்து ஏன் அதிகப்படியான வசூல் வரும்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு ரீசன் தாங்க. ஜெயிலர் வந்து மல்டிபிளெக்ஸ்ல ஹிந்தி மார்க்கெட்ல நார்த் இந்தியால ரிலீஸ் ஆகல. இந்த படத்தை மல்டிபிளெக்ஸ்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்ப உலகம் முழுக்க ஸ்கிரீன் அதிகமாகும். ஸ்கிரீன் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா முதல் நாள் கலெக்ஷன் வந்து படம் ஓடுற வரைக்கும் கலெக்ஷன் அதிகரிக்கும். அதனாலதான் நான் வந்து வசூல் அதிகமா வரும்னு சொல்றேன் தவிர மற்ற விஷயம் இல்லை. vettaiyan audio launch முழுக்க முழுக்க ரொம்ப அழகா பரபரப்பா அந்த சத்தம் வந்து குறையாம அப்படியே முடியிற வரைக்கும் வச்சு நள்ளிரவு எல்லாம் முடிஞ்ச பிறகு மழை பின்னு பின்னு பின்னி இருக்குங்க. அது வரைக்கும் பெருசா இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா அடிச்சு ஊத்துது. அந்த அளவுக்கு வந்து இந்த என்ன சொல்றது, இயற்கையும் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமா நடந்துக்குச்சோ அப்படின்னு நம்ம என்ன தோன்றுகிற விதத்துல தான் இருக்குது. அப்புறம் இது இப்படியாக வேட்டையினுடைய ஆடியோ லான்ச் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ரஜினி உட்பட நிறைய பேர் அங்க வந்து வந்திருந்தாலும் இவர் என்ன பேசினார் இவர் என்ன பேசினாரு மட்டும் தான் எல்லாருமே வாட்ச் பண்ணியிருப்பாங்க. அவர் பேச்சு தான் தெரிக்க விட்டுருக்கு. ஓகே, அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேட்டையினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நம்ம வந்து பிரசாத்ல வந்து பிரசாத் ஸ்டூடியோ ஒன்று இருக்கு. அங்கதான் வந்து ஒரு செட் ஒன்று போட்டு அங்கே வந்து ஒரு கேலப்பிங்கான சாங் ஒன்று இப்போ எடுத்திருக்காங்க. அதுல வந்து ரித்திகா சிங்கு இவங்க எல்லாருமே ஆடி பாடுற மாதிரியான ஒரு விஷயத்த எடுத்திருக்காங்க. அதுவும் அந்த இடத்துல பகத் பாசில் என்ன விஷயங்கள் பண்றாரு, இது மாதிரியான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் அங்கே வந்து போயிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ முழுக்க முழுக்க ஒரு பக்கா கமர்ஷியல், அதே நேரத்தில் ஞானவேல் டச் உள்ள ஒரு vettaiyan தான் நம்ம வந்து பத்தாம் தேதி பார்க்க போறோம். பிஸ்னஸும் பெரிய லெவலில் நடந்திருக்கு, பெரிய லெவலில் வந்து அது வியாபாரமாயிருக்கு. லைக்காவுக்கு வந்து இந்தியன் டூ, அவங்க இந்தியன் டூவில் எவ்வளோ தூரம் அவங்க வந்து லாஸ் ஆனாங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த லாஸை இந்த படம் வந்து ஈடுகட்டுமானா நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கிறது டெஃபினட்டா ரஜினி வந்து ஜெயிலர்ல எப்படி வந்து நெல்சனுக்கு கை தூக்கி விட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் நகர விட்டாரோ அது மாதிரி லைக்காவை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடுறதுக்கு இந்த vettaiyan அவங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய கணிப்பு. அந்த கணிப்பு கண்டிப்பா பத்தாம் தேதி தெரிய வந்துடும். அவர் ரொம்ப ஹாப்பியா இருக்கார். அதே நேரத்துல இன்னொன்னு சொன்னாராம், எல்லாம் முடிஞ்சிச்சு, ஓகே, ஸ்டார் ஸ்டார் காஸ்ட்லாம் ஃபைனல் பண்ணிட்டோம், ஃபைனல் பண்ண பிறகு வந்து மியூசிக் டைரக்டர் யார் போடலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணும்போது ஞானவேல் சொன்னாரு, எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அனிருத் தான் வேணும் அப்படின்னு சொன்னேன். ஓ, உங்களுக்கு அனிருத் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும்னா எனக்கு தௌசண்ட் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே அரங்கம் பயங்கரமா மறுபடியும் கத்தி கூப்பாடு போட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஜெயிலருடைய வெற்றியினுடைய பெரும்பங்கு வந்து அனிருத்துக்கு தான். நீங்க அந்த படத்தை வந்து மியூசிக்கெல்லாம் மியூட் பண்ணிட்டு சாங்கெல்லாம் இல்லாம பாத்தீங்கன்னா டெஃபினட்டா நீங்க டிசப்பாயிண்ட் ஆயிருவீங்க. அவ்வளவு ஸ்லோவா ஒரு மாதிரி டார்க் காமெடி பண்றேன்ற ஒரு விஷயத்த வந்து நம்மளை வந்து எங்கேஜ்டா வச்சிருந்தது வந்து அனிருத்தோட இசை. அதுல எங்கேயுமே நீங்க ஒன்றும் குறை சொல்ல மாட்டீங்க. அதை அவர் ஃபீல் பண்ணார். எப்ப ஃபீல் பண்ணதா சொன்னார்னா வெளிப்படையாவே பேசினாரு. அந்த வெற்றி விழால சொல்லும் போது நான் முதல் முதல் ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்தேன். காப்பி பார்க்கும்போது அப்போ வந்து ஆர்ஆர் சேர்க்காத காப்பி தான் பார்த்தேன். அப்போ அந்த டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க அதை, அந்த ஆர்ஆர் சேர்க்காத அந்த காப்பி பார்க்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் டயலமோலே தான் இருந்தேன் நான். இது மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க, என் படம் இப்படி இருந்துச்சுன்றதெல்லாம் யாருமே பேச மாட்டாங்க. பயங்கர பில்டப் ஒரு ஆள் தான் இப்போ நிறைய இருக்கிறாங்க. ஆனா இவர் அங்கேயே அதை ஓப்பனாகவே உடச்சு விட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் அந்த படம் பார்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் அப்படியே எனக்கு ரொம்ப குழப்பமாவே இருந்துச்சு. என்னடா இது, ஆரம்பத்திலே சொன்னாங்க நெல்சன் ஏற்கனவே வந்து இப்படி இருக்கு, இந்த வேணுமா இந்த டைரக்டர், வேற டைரக்டர் பார்க்கலாமாலாம் கேட்டாங்க. தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து என்கிட்ட கேட்டாங்க. ஆனா நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம், இப்போ ஒரு டைரக்டர் நம்ம வேணான்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும்லாம் யோசித்து பார்த்தா அந்த படத்தை நம்ம ஒத்துக்கிட்டோம். ஆனா டபுள் பாசிட்டிவ் பார்க்கும்போது எனக்கு ஒரே குழப்பமா இருந்தது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி மனநிலையில தான் நான் வந்து வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறம் வந்து படத்தை வந்து ஆர்ஆரோட சேர்த்து பார்க்கும்போது ஆஹ் அனிருத் வந்து அதை எங்கேயோ வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுதான் நிஜம். அந்த அனிருத் ஏன் வேணும்ன்றதுக்கு அதெல்லாம் ஒரு காரணம். அது மாதிரி வந்து அந்த படத்தை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போன அந்த அனிருத் வந்து இதுல இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் மனசிலாயோ விடும் போதும் மனசிலாயோ இன்னைக்கு வரைக்கும் எல்லார் மனசுலயும் இருக்கு. அதை நீங்க வந்து மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உலகம் முழுக்க இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த பாடல் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மில்லியனை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப அடுத்த சிங்கிளும் ஹண்டர் வரார் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு பாடலையும் வெளியிட்டாங்க. டீசரும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு படம் வர்றதுக்கான வா டேட்டும் அறிவிச்சிட்டாங்க. இந்த கொண்டாட்டம் தொடர்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துக்கிட்டே இருக்கும். இந்த vettaiyan ஃபீவர் வந்து மற்ற எல்லாத்தையும் தூரமா ஒதுக்கி வச்சுட்டு அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு இடையிலேயே வந்து இந்த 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 விஷயம் நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம நடிகர் விஜயினுடைய மாநாடு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடக்கும்னு அவர் வந்து ஒரு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். உடனே ஏற்கனவே மாநாடு எப்ப மாநாடு எப்பன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த மாநாடு அறிவிச்சோன்னே இன்னைக்கு தான் வேட்டையனோட ஆடியோ லான்ச். vettaiyan ஃபீவர் வந்து பயங்கரமா தெறிக்க விட்டுட்டு இருக்கு உலகம் முழுக்க. அந்த டைம்ல விஜய்க்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு இல்லையா, அவர் எப்படா அரசியல் கட்சி மாநாடு நடத்த போறா, என்னடா மாநாடே நடத்தாம பண்ணிட்டு இருக்காருன்னு. அப்ப அந்த மாநாடு தேதி அறிவிச்சோன்னா அது ஒரு பக்கம் பூமாக ஆரம்பிச்சது. அது போயினே இருக்கிறதுக்குள்ள வேட்டையனுடைய ஆடியோ லான்ச்சுடைய விஷயம், ரஜினி பேசின விஷயம், அங்க அரங்கம் அதிர்ந்த விஷயம்லாம் வெளியில வந்தோடனே இப்ப மாநாடு விஷயம் வந்து மறுபடியும் திருப்பி அப்படியே கிணத்துக்குள்ள போட்ட கல் மாதிரி இறங்கி போச்சு. அது சம்பந்தமான வீடியோவை நான் அடுத்த ஒரு வீடியோல பேசுறேன். இப்போது வேட்டையனுடைய ஃபீவர்லயே அப்படியே நீங்களும் இருங்க, நானும் இருக்கேன். படம் பார்த்துட்டு மீதியை பேசுவோம். நன்றி, வணக்கம்.